KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 12வது பட்டமளிப்பு விழா. கோவை சிங்காநல்லூரில் உள்ள KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 12வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு KSG கல்வி குழுமங்களின் தாளாளர் KS Geetha தலைமை தாங்கினார். கல்லூரியின் செயலர் டாக்டர் பவித்ரா தமினார் முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் நாகராஜன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் கலந்து கொண்டு 666 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், மாணவர்கள் தங்கள் துறைகளில் வெற்றி பெற அறிவும் திறமையும் மட்டும் போதுமானதல்ல, தகுந்த அணுகுமுறையும் நவீன தொழில்நுட்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் இனிமையுடன் நேசித்து வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இந்தியர்களின் மனிதவள ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ள உலகமே ஆர்வமாக உள்ளது. இதில் பட்டதாரிகளுக்கு அதிகமான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. இதனை நீங்கள் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று கூறினார். பல்கலைக்கழக அளவில் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற மாணவர்களுக்கு அவர்கள் செலுத்திய கல்விக் கட்டணம் முழுவதும் திருப்பி வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கல்லூரியின் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.